வணக்கம் நண்பர்களே, இன்னைக்கு பார்க்கக்கூடியது ஒரு ரிமோட் ஆம்பிளிஃபயர். ரிமோட்டு உங்களுக்கு இதில் coaxial optical ஃபிட் பண்ணியிருக்கோம். வேறு சரவுண்டு சென்டருக்கெல்லாம் வந்து 72 65. வேறு சப்புக்கு எக்ஸ்ட்ரா சப்பு ஃப்ரீ போட்டிருக்கிறோம், அது வசந்தில் உள்ளது. வேறு அல்ட்ரா டிஜிட்டல் ரிமோட் கிட்டு, வேறு குமார் ஆடியோஸில் ஒரு மோனோ சப்பு. இதுக்கு சப்ளை நம்ம 35 0 35 ஏசி கொடுத்துருக்குறோம். அதனால் மெயின் ஃபில்டர் ரொம்ப நம்ம பெருசாக இதில் இது பண்ணலை, ஒரு 4700 அந்த ரேஞ்சில் தான் ஏற்றிருக்கோம். காரணம் என்னென்னா ஏசியே உங்களுக்கு ஒரு 35 0 35 இருக்குது. இங்கே வரும்போது உங்களுக்கு ஒரு 45 வோல்ட்டு வந்துடும். ஒரு மாதிரி ரெண்டு கூலிங் ஃபேன் போட்டிருக்கோம். ஒரு ஃபேன் உள்ளே காற்று ப்ரெஸ் பண்ணுறதுக்கு, அதாவது இந்த ஃபேன் உள்ளே காற்று ப்ரெஸ் பண்ணும், இந்த ஃபேன் அவுட்ரு வெளியே கொண்டு போகும். இது இடையில இந்த காற்று ரெண்டும் சம்மந்தம் இல்லாமல் இருக்கணுங்கிறதுக்காக ரெண்டு இது பண்ணியிருக்கோம். வேறு ஸ்பாக்ஸும் மாட்டியிருக்கோம். இதில் ஸ்பீக்கர் ப்ரொடெக்ஷன் போர்டு ரெண்டுக்குமே தனித்தனி, சப்வூஃபருக்கு தனியாக போட்டிருக்கிறோம், வேறு சரவுண்டுக்கெல்லாம் தனியாக போட்டிருக்கோம். வேறு மெட்டல் டயோடு எல்லாத்துலேயும் உள்ளது தான். ஸ்பீக்கர் ப்ரொடெக்ஷனும் எஸ்எம்பிஎஸ் போட்டிருக்கோம். ஸ்பீக்கர் ப்ரொடெக்ஷன் போர்டுக்கு, ஃபேனுக்கு எல்லாமே ஒரு எஸ்எம்பிஎஸ் அடாப்டரு, அப்புறமா ரெஸ்பாக்ஸ் கூட அடாப்டர் இதிலே வச்சுட்டோம். வேறு டிரான்ஸ்ஃபார்மர், இது ஒரு சிஸ்டத்தில் உள்ள டிரான்ஸ்ஃபார்மர், சோனி சிஸ்டத்தில் உள்ளது. இது உங்களுக்கு 35 0 35 வோல்ட்டு, ஒரு 18 0 வோல்ட்டு, அப்புறமா இது ஒரு 12 0 12 வோல்டேஜ். வேறு இது யூஎஸ்பிக்குள்ளே கரெக்டாக இது ஸ்டெப் டவுன் வோல்டேஜ். வேறு இதுக்குள்ளே சப்ளை நம்ம இங்கேருந்து எடுத்துட்டோம். ஓரளவு ஒயரிங் கிளியர் பண்ணி மாட்டுற மாதிரி மாட்டிருங்க, என்ன கொஞ்சம் கிளியர் பண்ணணும். வேறு உங்களுக்கு ஃப்ரண்டில் யூஎஸ்பி, இது சப் வால்யூம். இதில் உங்களுக்கு ரெண்டு வியூ மீட்ரு வந்துடும். யூஎஸ்பி போர்டு, வேறு வால்யூம் கண்ட்ரோல். ப்ளே பண்ணி பார்ப்போம். இப்போ இதில் சரவுண்டு மட்டும்தான் அதிகமாக வால்யூம் வச்சுருக்கிறோம். சரவுண்டை கம்மி பண்ணிவிட்டு சப்வூஃபரையும் கம்மி பண்ணிடுவோம். ஓகே, ஃப்ரண்ட் வால்யூம் மட்டும் கூட்டி பார்ப்போம். ஃப்ரண்ட்டை கம்மி பண்ணிவிட்டு சப்பு செக் பண்ணுவோம்.
சப் உங்களுக்கு தெரியுதான்னு தெரியல எனக்கு. இது சரவுண்ட் வால்யூம். ஓகே, இது உங்களுக்கு ரிமோட் கிட்டு. தேவைப்படுறவங்க காண்டாக்ட் பண்ணுங்கள்.